ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா காலையில் இருட்டு மாதிரி இருக்குது, இந்த டைமில் எங்கடா வெளியே பேக்கரியில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா விடியகாலை 5 மணிங்க. நம்ம பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். நம்ம குலதெய்வ கோயிலில் பார்த்திங்கன்னா தேவைங்க. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம கோயிலில் தேவை வரும். இது பார்த்திங்கன்னா இப்போ மாசியில் நம்ம கோயிலில் வந்திருக்கோங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ரெடியாகி நான், தியா, தியாவோட அப்பா 3 பேரும் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டேங்க. வர வழியில் பார்த்திங்கன்னா ரொம்ப குளிராக இருந்துச்சுங்க. சரி ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேக்கரிக்கு வந்தேங்க. இந்த பேக்கரி பார்த்திங்கன்னா சேலத்தில் கண்ணந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்குங்க. நம்ம குலதெய்வம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணந்தேரிங்கிற ஊரை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் கொங்கனாபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே தான் நம்ம கோயில் இருக்குது. இந்த ஊருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா எடப்பாடி, இளம்பிள்ளை அந்த மாதிரி ஊரெல்லாம் இருக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கிளம்பி நம்ம இப்போ அடுத்தது அங்கே போய் பொங்க வைக்கலாங்க. நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பசுமாடு பார்த்திங்கன்னா கோமாதான் செஞ்சுருந்தாங்க, கன்றுக்குட்டியோடு செஞ்சுருந்தாங்க. அந்த சிலையை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நானும் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சுங்க. வந்ததும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதுலேயே நம்ம வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லைங்களா? கோமாதான் கன்றுக்குட்டியோட அழகாக இருந்தாங்க. தியா பார்த்திங்கன்னா அந்த கன்றுக்குட்டியை எடுத்துக்கிட்டு தாங்க ஃபோட்டோ எடுத்து சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. வந்து வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தாங்கம்மா, பசுமாடு ரொம்ப அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இப்போ தான் தைப்பூசத்துக்கு தான் வந்து கண்ணெல்லாம் திறந்தாங்க. சொந்த பந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தராக இப்போ தான் எல்லாருமே வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா பூசக்கூடைன்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்துட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து நம்ம பூசக்கூடை வந்து கோயில் வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா மேலதளத்தோடு கொண்டு வருவாங்க. என்னென்னா நம்ம மூங்கில்ல செஞ்ச கூடை இருக்குங்க. அந்த கூடையில் வந்துட்டு 3 சீப்பு வாழைப்பழம், 6 தேங்காய், ஊதுபத்தி, கற்பூரம், எலுமிச்சம்பழம், பூவு, வெத்தலை பாக்கு எல்லாமே வந்து அந்த கூடையில் வச்சு நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவோங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம கோயிலில் வச்சுட்டு அப்புறமேட்டு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி 4 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விடிஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு விடிய காலையில் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் அப்படியே பார்த்திங்கன்னா விடிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நாம் வந்து ஒரு 5:30 மணிக்கெல்லாம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தராக பார்த்திங்கன்னா இப்போ தான் பொங்கல் வச்சுக்கிட்டே இருக்காங்க. லைட்டிங்லாம் பார்த்திங்கன்னா கட்டி அங்கங்கே வச்சுருந்தாங்க. ரோடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லைட்டு கட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இதுதாங்க பூசக்கூடை. பாருங்கள், லைன் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நானும் பார்த்திங்கன்னா அப்படியே பொங்க வைக்க ஆரம்பித்தாச்சுங்க. பொங்க வச்சுக்கிட்டே இருக்கோம்.
தொப்பூர் பப்பிரெட்டியூர் வேண்டிக் கொள்கிறோம் பங்காளிகளின் சார்பில்.
என்னத்த போட்டு எடுக்கிற? நான் பார்த்திங்கன்னா பொங்க வச்சுட்டு இருந்தேங்க. தியா வந்து பார்த்திங்கன்னா நான் போய் பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வரமா, இல்லைன்னா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி போய் பார்த்துட்டு வா, என்கிட்ட வந்து எதுவும் ராவடியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களும் என்னென்ன பொம்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தியா தாங்க எல்லா வீடியோவும் எடுத்தாங்க. நான் வந்து கோயிலில் பொங்க வச்சு சொந்த பந்தெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருந்தேங்க. அவங்க தான் முழுக்க முழுக்க அந்த வீடியோ எல்லாமே எடுத்தாங்க. பொம்மை பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. தோடு, கீ செயின், கிளிப்பு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து எல்லோரும் சாப்பிட போங்க, அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாமளும் பார்த்திங்கன்னா மணி ஒரு 8 மணி ஆயிடுச்சுங்க. சரி சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி கோயிலில் என்ன அன்னதானம் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, ரசம், பருப்பு சாம்பார், மொச்சக்கொட்டை கூட்டு, இந்த மாதிரி பொரியல் எல்லாமே போட்டிருந்தாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் செஞ்சுருந்தாங்க. நம்ம பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து சாமி கும்பிட்ற போகிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தை விட நம்ம வந்து சொந்த பந்தத்தை எல்லாமே நம்ம இந்த விசேஷத்தில் தாங்க பார்க்க முடியும். ஏன்னா கோயில் தேவம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் எல்லாருமே இந்த டைமில் வருவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்து நம்ம பேசி இருக்க போது ஒரு நல்ல சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா காலையில் 8 மணி ஆயிடுச்சுங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா அங்கங்கே உட்காந்து சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கொங்கனாபுரம் பக்கத்தில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், பாலெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் இப்போ தாங்க இந்த ஹைவே ரோடெல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம ஹைவேக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கோயில் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளாம் அப்போல்லாம் டெம்போலெல்லாம் வருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போயும் சின்ன யானையில் படுதா கட்டி நிறைய பேர் எல்லாம் வந்திருந்தாங்க. ஐஸ்கிரீம் வண்டி இருந்துச்சுங்க. தியா வந்து ஐஸ்கிரீம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து விடியகாலம் தலைக்கு குளிச்சுட்டு வரும்போதே ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சுங்க. அதனால் வேணாம், காய்ச்சல் எதுவும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம்லாம் எதுவும் வாங்கலைங்க. சன்லைட் பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்ட்டு. சொந்த பந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
கெடாலாம் தெரியாது.
கோயிலில் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. பொங்கலும் முடிச்சாச்சு, எல்லா பூஜையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே பூஜை கூட கொண்டு வந்துருந்து இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்கங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சிருச்சு. மணி பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே தான் நம்ம வந்து வீட்டுக்கு போய் நம்ம சேலத்தில் வீட்டில் வந்து நம்ம இருந்துட்டோங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா தான் நம்ம வந்து தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே போய் சமைச்சி சாப்பிட்டு முடிக்கவே பார்த்திங்கன்னா நைட்டு 10 மணி ஆயிடுச்சுங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாய்ங்க.